மார்க்கெட் விலையில விட ஐம்பதுலேருந்து எண்பது சதவீதம் குறைவாக, விலை குறைவாக, தரம் உலகத்தரம் வாய்ந்த WHO certification கொடுத்த பல கட்ட சோதனைகளுக்கு பிறகுதான் இங்க மருந்துகள்லாம் விற்கப்படுகிறது. பிரதமருடைய திட்டங்களை பார்த்து இங்கேயும் அது காப்பி, அதாவது சொந்தமா எதையுமே செய்யறதில்லை, காப்பி பண்றது தான் tamilnadu அரசாங்கம், குறிப்பாக திரு ஸ்டாலின் அவர்களுடைய வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தாறு மணி நேரத்துக்குள்ளேயே வெப்சைட் மூலியமாகவே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர் கையெழுத்து போட்டிருக்கார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் அவர்களுடைய திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும். வீட்டுக்கு அனுப்பின உடனே மும்மொழி கொள்கை நிறைவேற்றி வைக்கப்படும். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஏழை எளிய மக்கள் பலன் பெற வேண்டும் என்பதற்காக அடித்தட்டு மக்களுக்கும் முறையான மருத்துவ வசதிகள் கிடைக்க வேண்டும், அடித்தட்டு மக்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்பது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் தமிழ்நாட்டில் ஒரே வருஷத்துல கிட்டத்தட்ட பதினோரு மெடிக்கல் காலேஜ் tamilnadu கொடுத்திருக்காங்க. அதே போல மருத்துவக் கல்லூரியினுடைய எம்பிபிஎஸ் சீட்டுகளினுடைய எண்ணிக்கை, அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வெறும் ஏழு எய்ம்ஸ் காலேஜ் தான் இருந்தது. இன்றைக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எய்ம்ஸ் காலேஜ்கள் இருக்கிறது. அதே போல ஏழை மக்களுக்கு குறைந்த விலையில் குறைந்த விலையில் மருந்துகள் கிடைக்க வேண்டும், குறைந்த விலையில சிறப்பு தரம் வாய்ந்த மருந்துகள் வாங்க வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமருடைய ஏழை மக்களுக்கான jan aushadhi என்று சொல்லக்கூடிய மலிவு விலை மருந்து கடைகளை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் திறந்திருக்கிறார்கள். இந்த கடைகளினுடைய சிறப்பு, வெளியில நாம் வாங்குற மருந்துகளை விட இந்த பிரதமரனுடைய மருந்து கடைகளில் வாங்கும்போது ஐம்பதிலிருந்து எண்பது சதவீதமான மருந்துகள் வந்து விலை கம்மியாக கிடைக்கிறது. அதுவும் குறிப்பாக லைஃப் சேவிங் என்று சொல்லக்கூடிய B P, blood pressure, life style வியாதிகள், பிளட் பிரஷர், இதய சம்பந்தமானது, அதே போல சுகர் சம்பந்தமானது, சர்க்கரை வியாதி, இந்த வியாதிகளுக்கெல்லாம், ஏன்னா இவங்கெல்லாம் லாங் ஸ்டாண்டிங்கா மருந்துகள் எடுக்க வேண்டியிருக்கும், வாழ்நாள் முழுவதும் மருந்துகள் எடுக்க வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட மக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில கிட்டத்தட்ட மார்க்கெட் வேலையில விட ஐம்பதுலேருந்து எண்பது சதவீதம் குறைவாக, விலை குறைவாக, தரம் உலகத்தரம் வாய்ந்த W H O certification கொடுத்த பல கட்ட சோதனைகளுக்கு பிறகுதான் இங்க மருந்துகள்லாம் விற்கப்படுகிறது. பிரதமரனுடைய ஐந்து லட்சம் ரூபாய் பெருமானமுள்ள ஆயுஷ்மான் பாரத் என்று சொல்லக்கூடிய ஆயுள் காப்பீட்டு திட்டத்தையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனா இங்க இருக்கிறவங்க பிரதமருடைய திட்டங்களை பார்த்து இங்கேயும் அது காப்பி, அதாவது சொந்தமா எதையுமே செய்யறதில்லை, காப்பி பண்றதுதான் tamilnadu அரசாங்கம், குறிப்பாக திரு ஸ்டாலின் அவர்களுடைய வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஸ்டாம்ப் அடிக்கிறதுன்னு சொல்றது, மத்திய அரசாங்க திட்ட திட்டங்களுக்கு ஸ்டாம்ப் அடிக்கிறது. இப்போதைக்கு அவர் ஸ்டாம்ப் அடிச்சு முதல்வருடைய மருந்தகம் எப்படியாவது மக்களுக்கு நல்லது நடந்தால் சரி. நேற்றைக்கு முன்தினம் சாயந்தரமாக கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தாறு மணி நேரத்துக்குள்ளேயே வெப்சைட் மூலியமாகவே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர் கையெழுத்து போட்டிருக்கார்கள். பிசிக்கலாக tamilnadu முழுவதும் கிட்டத்தட்ட நான்கு லட்சத்திற்கு மேல, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இதுல கையெழுத்திட்டு கொண்டு வருகிறார்கள். tamilnadu முழுவதும் மிகப்பெரிய அளவுல மக்களினுடைய பேதா பேராதரவு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் சமக்கல்வி அனைவருக்கும் வேண்டும் என்பதுதான் இது மிகப்பெரிய ஒரு பேராதரவோடு நாம் இந்த இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் தமிழக முதலமைச்சருக்கு இரண்டு கேள்விகளை வைத்திருக்கிறார்கள். அதுல முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இந்தியா முழுவதும் குறிப்பாக டெக்னிக்கல் எஜுகேஷன் என்று சொல்லக்கூடிய இன்ஜினியரிங், மெடிக்கல்ல அந்தந்த பிராந்திய மொழிகள்ல நடத்தப்படுகிறது, நீங்க தமிழ்ல எப்ப நடத்துவீங்கன்னு கேட்டு கேட்டிருக்கிறாங்க. உடனடியாக tamilnadu அரசாங்கம் மருத்துவ கல்லூரியிலையும் இன்ஜினியரிங் கல்லூரியிலையும் தமிழை பிரதான மொழியாக கொண்டு வர வேண்டும், தமிழில் கற்பிக்க வேண்டும் என்பதுதான் அதற்கு நம்மளுடைய அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. உள்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அதை சொல்லியிருக்கிறார்கள். முதல் முறையாக இந்தியாவிலேயே ஒரு மையத்திற்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் முதல் முறையாக நடந்திருக்கிறது. தமிழில தமிழ் அரசர்களுக்கான பெயரை, சோழர்களினுடைய பெயரை சூட்டி தமிழுக்கு பெருமை சேர்த்து, இது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழுக்கு அதிகமாக பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான். நன்றி அண்ணா.
தொடர்ந்து தொடர்ந்து முதலமைச்சர் வந்து அவரு தொடர்ந்து அவர் ட்விட்டர் பக்கத்துல போட்டுட்டே இருக்காரு, இது வாய்ப்பே இல்லை, மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டுல ஏற்கப்படாது அப்படின்னு சொல்லி.
மக்கள் விரும்புகிறார்கள், மக்களினுடைய விருப்பமாக இருக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் அவர்களுடைய திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும். வீட்டுக்கு அனுப்பின உடனே மும்மொழி கொள்கை நிறைவேற்றி வைக்கப்படும் என்பது tamilnadu ஏற்கனவே அனைத்து மாநிலங்களுமே நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து இடைஞ்சலாக இருந்த இந்த அரசாங்கம் இடைஞ்சலாக இருந்தால் இந்த அரசாங்கம் தூக்கி எறிவது இன்னொரு பத்து மாதங்கள் தான் இருக்கிறது. இந்த அரசாங்கம் தூக்கி எறிகிறதுக்கான நேரத்தை மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். தூக்கி எறிந்த உடனே நாம் மும்மொழி கொள்கை நடைமுறைக்கப்படும். மக்களுடைய இன்றைக்கு பாருங்க, அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இருந்து கொண்டிருக்கு. மக்கள் வந்து மூன்றாவது மொழியை கற்க வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. மக்கள் விரும்பும் பொழுது அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. என்னுடைய மாணவன், என்னுடைய ஒரு என்னுடைய மகன் இன்னொரு லாங்குவேஜை கற்கணும் அப்படிங்கும்போது அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அனைத்து சகோதரர்களுக்கும் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் மூன்றாவது ஒரு மொழியை கற்பதற்கான வாய்ப்பை tamilnadu அரசாங்கம் உருவாக்குகிறது.
இந்த நாடாளுமன்றம் அதிகரிப்பு அது தொடர்பா அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்திருக்கிறாரு. அது ஒருவேளை நட ஒரு
இது வந்து ஒரு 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 மிகப்பெரிய ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைப்ப முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் இதை பத்தின ஒரு விவாதம் இல்லை, அல்லது பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சகத்தில் இதை பத்தின ஒரு விவாதங்கள் இல்லை, அல்லது தேர்தல் கமிஷன்ல இதை பத்தின எந்த ஒரு விவாதமும் இல்லை. ஏதோ தூங்கி எந்திரிச்சாராம், அவர் கனவுல வந்துதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தாக இருக்கிறது. எந்த ஒரு அடிப்படை ஆதாரமற்ற ஒரு விஷயத்தை, ஒரு பொய்யான பிம்பத்தை மக்கள் மத்தியில கட்டமைப்பதற்கு, ஏன்னா அவருடைய ஆட்சியினுடைய தோல்வியை மறைப்பதற்கு, இந்த ஆட்சியினுடைய விலைவாசியை மறைப்பதற்கு சொத்து வரி, மின்சார கட்டணம், ஊழல், லஞ்சம், லாவண்யம் இதையெல்லாம் மறைப்பதற்காக ஒரு இல்லாத ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசாங்கம், தமிழ்நாட்டினுடைய மக்கள் ரொம்ப தெளிவானவர்கள். இதை பத்தி எந்த இடத்துல இருந்து ஒரு சர்ச்சை இல்லை, எந்த இடத்துல ஒரு விவாதம் கிடையாது. அல்லது நான் சொன்ன தேர்தல் கமிஷன் தான் இதுக்கு வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பு. அவங்க ஏதாவது இதை பத்தி பேசியிருக்காங்களா? இல்ல. அதே போல பாராளுமன்றத்தில் இதை பத்தி ஏதாவது பேசப்பட்டிருக்கிறதா? இல்லை.